ஆ சரி சரி, நான் பண்ணிடுறேன்.
டேய் கொஞ்சம் என் கூட வா.
மச்சான் ஒரு நிமிஷம் இரு. என்னாச்சுக்கா?
கடைக்கு போலான்னு போனா போற வழியே ஒருத்தன் நின்னு என்ன முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கான்டா. கொஞ்சம் என்னன்னு வந்து பாருடா.
சரி நீ வா.
ஆ இவன் தான்டா.
இவ்வளோதான்க்கா இவனுங்களாம். திருப்பி நின்று முறைச்சு பார்த்தா அலறி அடிச்சுட்டு ஓடிடுவானுங்க. இன்னொரு வாட்டி இவனுங்களுக்கெல்லாம் பயந்துட்டு வராத, சரியா? வா.
ம்
இதுக்குமா பயப்படுவ?
டேய் பெரிய பெரிய வண்டியா வருதேடா, பயமா இருக்கு.
ஏங்கா ரோடு கிராஸ் பண்றதுக்கு என்னமோ சின்ன குழந்தை மாதிரி அலறிட்டு இருக்க. வா, பயப்படாம வா. மா, அக்காக்கு என்னதாம்மா ஆச்சு? காலேஜ் போயிட்டு வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்கா.
அதை ஏன்டா கேக்குற? உன் அக்கா பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வேணும்ட்டே வந்து இடிச்சிருக்கா. 4 அடி போட்டிருக்க வேணா இவ.
ஏங்கா உனக்கு கொஞ்சம் கூட தைரியங்கிறதே ஒண்ணு இல்லையா? பஸ்ல வேணும்ட்டே ஒரு பையன் அடிச்சானா நாலு அடியே வைக்காம என்னமோ அழுதுகிட்டு நின்றுகிட்டு இருக்க.
இதெல்லாம் இன்னைக்கு நேத்து நடந்துட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இதெல்லாம் தினம் தினமும் ஒரு ஒரு பொண்ணுக்கும் நடக்கிறது தான்டா. எதிர்த்து கேட்டு ஏதாச்சும் பண்ணா என்னடா பண்றது சொல்லு?
சரி, அப்ப இன்னும் எத்தனை நாளைக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருப்ப? ஒண்ணு மட்டும் சொல்றேன்க்கா, இங்க உன்ன மாதிரி சில பொண்ணுங்க பயந்து ஓடுறதுதான் பல பேருக்கு அட்வான்டேஜாவே இருக்கு. திருப்பி நின்று முறைச்சு பாருங்க போதும், அலறி அடிச்சுட்டு ஓடிடுவானுங்க. இங்க உனக்காக நீ தான் நிக்கணும், புரிஞ்சுதா?
டேய் எங்க தான்டா இருக்க?
அக்கா, பக்கத்துல தாங்க வந்துட்டு இருக்கேன். இதோ இங்க ஒரே டிராஃபிக்கா இருக்கா, 5 மினிட்ஸ் வந்துடுறேன்.
சரி வா வா.
ஆ,
ஏங்க,
ம் என்ன?
இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ம் கொடுங்க. எங்க?
அட்ரஸ் சொல்லுங்க. சொல்லுங்க.
டேய் கையவிடுறா, டேய் கையறா.
அட்ரஸ் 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 சொல்லுங்க.
ஹெல்ப் ஹெல்ப், யாராவது இருக்கீங்களா?
சொல்லுங்க. அட சொல்லுமா.
இங்க உன்ன மாதிரி சில பொண்ணுங்க பயந்து ஓடுறதுதான் பல பேருக்கு அட்வான்டேஜாவே இருக்கு. இங்க உனக்காக நீ தான் நிக்கணும்.
சீ பொறுக்கி நாயே, உன் வீட்ல இருக்க பொண்ணுங்க மேல இப்படிதான் கை வைப்பியாடா? இன்னொரு தடவை உன்னை பார்த்து போலீஸ் கிட்டே புடிச்சு குத்துற போடா.
சூப்பர்க்கா, இப்பயாச்சும் உனக்கு தைரியம் வந்தது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அடியை வச்சா போதும், மிச்சம் எந்த பொண்ணுகிட்டயும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒரு பயம் பிடிக்கும்.
கரெக்டு தான்டா, நான் இதை முன்னாடில இருந்தே பண்ணியிருந்திருக்கணும். ஆனா இனில இருந்து நீ உன் அக்காவை தைரியமா தான் பாப்ப. வா
<laughs>
போலாமா?
ஆ.